லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கமான் கைஸ், வாங்க. Come on come on guys, like share subscribe பண்ணுங்கள். சிங்கம் ஒன்று புறப்பட்டது லைவ் போட. ஆமாம் ஆமாம், சவுண்டு நம்ம குறைச்சிக்கலாம் guys.
Get too close, you might get burned. Get too close, you might get burned.
Bro லைவுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர், ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இருக்க மாட்டாங்க இன் இப்போதைக்கு.
I will ensure the Yagami name lives on.
game play பண்ணியிருக்கவங்க. Bro பார்க்குறீங்கள, போயிட்டாரா? It's okay, பரவாயில்ல.
It's showtime.
Let's do it. ஸ்மூத்தில் வச்சுருங்க, அதனால தான் இப்படி இருக்குது குவாலிட்டி. அப்படியே ஒரு மாதிரியா ரொம்ப அநேகமாக நான் அடி வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். அடி வாங்கும் தருணம். என்னடா யாருமே பார்க்க மாட்றாங்க நம்ம லைவு. போடு, ஒருத்தன் டவுன் ஆகிட்டான்.
Help me!
ஆப்போசிட்டில் ரெண்டு டவுன் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நான் இந்த இடத்துல நான் கில் அடிச்சே ஆகணும். டேய் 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 டேய். வாங்குடா, சூப்பர்.
Help me!
போட்டு இந்த வாங்கிக்கோ எமௌண்ட். பாருங்க பாருங்க, ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு லைக் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும் bro.
But I still honor the fallen.
அதனால தான் சொல்கிறேன், லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமலே பார்க்குறீங்களே. ரைட்டு, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாய்ஸ் கேட்குதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு கமெண்ட் எதுவும் காட்ட மாட்டேங்குது. நான் வெயிட் பண்ணிட்டு போயிட்டு வந்தேன்னா கேமில் முடிச்சு விட்ருவாங்களே. அடப்பாவி.
இது என்ன என்ன இருக்குது? தரான். வெயிட் பண்ணு, பதுங்கி பதுங்கி. புலி பதுங்குவது பாய்வது பயந்தல்ல, பாய்வதற்கு.
Help me!
First Doom.
போடு ஐயால.
Double takedown.
தரமாகவே அடிக்குது
Triple takedown.
ஐயா. Triple kill Headshot போடு. பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்க.
Good job.
D நைன்ட்டியில் தரமாகுது. எவனாச்சும் ஹேக்கர் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட போகிறானுங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ப்ரோ பாருங்க, ப்ரோ பாருங்க. நான் வெயிட் பண்ணிட்டு யூடியூப்பில் வந்து கமெண்ட்ஸ் காட்டுதான்னு பார்க்கலாம் தான் நினச்சேன். அப்படி பார்த்துருந்தேன்னா நான் இப்படி ட்ரிபிள் கில் அடிச்சிருக்கவே மாட்டேன் போலிங்களே. அடி போ, ஐயோ ஐயோ, அடிச்சாங்க. வெயிட் பண்ணி சொல்டா தம்பி.
First Doom.
அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான். பொறுமை கடலிலும் பெரியது.
Help me!
Double takedown. Double takedown.
D ninety தாங்க நம்மளை கை கொடுக்குது. ஆறு கில்லு, சிக்ஸ் Kills,
Thanks. Glory is mine, but I still.
ஆறு கில் அடிச்சிருக்கோம். எம்பி ஃபார்ட்டியோட டி நைன்ட்டி தரமாக அடிக்குது நம்மளுக்கு. ஓகே, லாங் ரேஞ்ச் என்ன எடுத்துக்கலாம்? ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஓகே. வால் வாங்கி போடணுங்க ஃபஸ்ட்டு. கஷ்டப்பட்டு ஒரு மணிக்கு லைவ் போட்டால் லைவுக்கு யாரும் வர மாட்டீங்க. நான் என்னங்க பண்ணுவேன்? நீங்கள் கேட்பீங்க, ஒரு மணிக்கு லைவ் போட்டால் எவன்டா வருவான் அப்படின்ட்டு. கரெக்டு தான். போடுங்க ஐயாவில் டி டி டி. அட பாவி, சொந்த செலவில் நானே சொல்லி வச்சுக்கிட்டேங்க.
Help me.
பார்க்குறவங்க நீங்களாச்சும் ஒரு லைக் போட்டு பாருங்கள்.
First two. Double takedown.
சூப்பராக போய் சூப்பராக போய் முடிச்சு விடு முடிச்சு விடு முடிச்சு விடு. Dark joker help me help me help me, help பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க. வந்துட்டான்டா வந்துட்டான்டா ஒன் டாப்பில் ஒன் டாப்பில் போயா ஓடி. Guys come on guys, like share subscribe பண்ணுங்க.
Get too close, and you might get burned.
கமெண்ட்டே காட்ட மாட்டேங்குது.
Get too close, and you might get burned.
Come on guys come on guys, பார்க்குறீங்க ஒரு ஒரு லைக் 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 போட்டு பாருங்கள்.
Get too close, and you might get burned.
ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹாய்னு மெசேஜ் போட்டு விடுங்க. வாங்க வாங்க, ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு விடுங்க guys. Hi hello guys, super bro super bro, ரெண்டு லைக்கு. என்னடா இவன் லைக்குக்கெலாம் இப்படி சொல்கிறான்னு பார்க்குறீங்க.
Free Fire India is set in a
I will ensure the
ஒரு லைக்
virtual
Yagami name lives on.
போட்டால் கூட எங்களுக்கு Motivation தான் கைஸ். Come on guys, நான் பேசுகிறது ஆடியோ கிளியராக கேட்குதா?
It's show.
கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
கமெண்ட் இப்போ தான் காட்டுது. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்க? ஐயோ போச்சு, சொல்ல முத்தா போச்சு.
First Doom.
குட்டி பையன் hi bro, hi bro, hi bro. Madina Begum hi bro, hi hi hi.
Help me. Triple takedown.
குட்டி பையன் சாப்பிட்டியா ப்ரோ? ஆ சாப்பிட்டேன் ப்ரோ. சாப்பிட்டேன்னா இப்போ காலையில் சாப்பிடல, நைட்டு சாப்பிட்டது தான்.
I make mistakes, but I always come back.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Come on come on guys, like பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடியோ கேட்குதா ப்ரோ? ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். பி நைன்ட்டி பி நைன்ட்டியில் சூற விட்றாங்கப்பா. ஆ பார்க்குறேன், அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஆடியோ ஆடியோ கேட்குதா?
Help me!
Double takedown.
அடப்பாவி போட்டு சொல்லிட்டான். Welcome to live chat remember bro.
I make mistakes, but I always come back.
Come on come on.
I have money. I need equipment.
பாருங்க பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க.
Need equipment.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெகாதேவனின் YouTube channel.
Help me!
Help me.
Skill on cooldown.
First Doom.
ஒரு பேர் இதுதான். ஸோ சார் ஜீரோக்கு மூணா விடக்கூடாது, ஒரு ரவுண்டாச்சும் நம்ம ஜெயிச்சாகணும்.
I make mistakes, but I always come back.
Need equipment. Need equipment.
Desert எடுத்துருவோம். ஆ ரெண்டு பேரும் பார்க்குறீங்க, ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க guys. Audio first of all audio கிளியராக கேட்குதுங்களா? நான் நான் பேசுகிறேன், பட்டு உங்களுக்கு ஆடியோ கேட்குதா இல்லையான்ட்டு தெரியல. ஆ ப்ரோ Audio
Help me!
First two.
கேட்குதா ப்ரோ? கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணி விடுங்க please please request.
Help me. Double takedown.
Help me!
எங்களை பகைச்சிக்கு என்ன நீ வாழ மாட்ட. டேய் இப்போதான்டா சொன்னேன். அடாங்கொய்யால முடிச்சு விட்டாங்க.
Double takedown.
அடப்பா அடிச்சிருக்கலாம் நினச்சிருந்தா. ப்ரோ கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆடியோ கேட்குதா இல்லையா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட் பண்ணுங்க. கிளாஸ் கோடு பேர் மூடும் ப்ரோ. கமெண்ட் மட்டும் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணி விடுங்க ப்ரோ. அப்படியே அங்கே வெயிட் பண்ணுங்க.
And you might get burned.
Ah room match play பண்ணுவோமா?
Get too close, and you might get burned.
comment பண்ணுங்க.
Get too close, and you might get burned.
room match play பண்ணுவோமா guys? ஒரு பெர்முடா போடுவோமா
Hantam mereka.
Bro? Comment மட்டும் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் கீழே தானே காட்டுது.
Free Fire India is set in a virtual world.
Hi guys, welcome back to Jega Gaming. பாருங்க பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க. Jega Gaming YouTube channel. பாருங்க பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க. லைவ் முடிகிற வரைக்கும் பார்த்துக்கினே இருங்க. ஐயையோ, ஆசைப்பட்டு பகைச்சிக்கு என்னென்ன வாழ மாட்டேன். நம்ம ரிவர் சைடில் இறங்கிக்கலாம். நம்மளுக்கும் சேஃப்டி சேஃப்டி முக்கியம் பிகிலே, சேஃப்டி முக்கியம். ஆடியோ கேட்குதா? கிளியராக கேட்குதா? கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் மட்டும் தனியாக பெனாத்துற மாதிரி இருக்கா? அதனால் கமெண்ட் பண்ணி விடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க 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 ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்கள். ரூம் மேட்ச் ப்ளே பண்ணுவோமா? என்னப்பா உங்ககிட்ட பேசிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இறங்க வேண்டிய இடத்த விட்டு. ரூம் மேட்ச் ப்ளே பண்ணுவோமா? வரதா இருந்தால் நான் கார்டு கிரியேட் பண்ணுறேன். என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா. எனிமி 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 யாராச்சும் இருக்காங்களா? இப்போதைக்கு இல்லை. Come on come on guys. என்னய்யா என்னய்யா என்னய்யா? கமெண்ட் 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 கரோ. விஎஸ்எஸ் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எம்பி ஃபார்ட்டி வச்சா நல்லா இருக்கும். எல்லாமே நினச்சபடியே நடக்குதானே? போகிற போக்கில் போவோம். அப்போ எத்தனை பிஷன்ரா போட்டு கிடப்பீங்க? அடங்குய்யால பிஷன் போடு. எம்பி ஃபார்ட்டி. நம்ம ஒரு பன்னி, நம்ம கையில் பன்னி எம்பி ஃபார்ட்டி இருக்குது கைஸ்.
ஓஹோ ஓஹோ, என்ன அழகு இத்தனை வயதினிலே. ப்ரோ கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் கமெண்ட் காட்ட மாட்டேந்தான்னு தெரிய மாட்டேங்குது. யூடியூப்பில் போயிட்டு ஒன் செகண்ட் செக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸ்டாமினா ஃபுல்லா? Stamina is power. Okay okay, நீங்கள் தான் யாருமே கமெண்ட் பண்ணலை. நான் யூடியூப்லேயே போய் செக் பண்ணிட்டு வந்துட்டேன். ராஜமந்தி ராஜமந்தி நீ மன்ன பேரு இது தெலவலேதுங்க. ப்ரோ நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அப்படியே லைவ்ல அந்த கமெண்ட் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணலான்னு இருக்கேன். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதுல தாங்க இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற இடம்லாம் காளான் தான் இருக்குது. வயிறு வேறு ஃபுல்லாகிடுச்சு, சாப்பிட வேற முடியாது. நான் போட்டு போன பாபம் வந்துடும், மைமா ஓடி வந்துடும், நீ வந்தா சொர்க்கம் வாசல் தோன்றுடும், இதயம் மேலே பறந்துடும். என் அழகுல மைமா, என் அழகுல மைமா, நான் என்ன ஒன்று செய்யுமா, கோமா போலாமா கப்பல்ல விளையாடலாமா, வா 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 என் எனிமி என் செல்லக்குட்டி வா. அடப்பாய் சுட்டு காட்டு கொடுத்துட்டு பாட்டு பாட்டு பாடிட்டே கேம் ப்ளே பண்ணுவோமா? பண்ணிடுவோம். பட்டு நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன பாட்டு பிடிக்கும் உங்களுக்கு? கமெண்ட் பண்ணுங்க. உடனடி உடனடி இன்ஸ்டன்ட் கமெண்ட். யாரால மாட்டிக்காத.
என்னடா பன்னி எம்பி பற்றி மாட்டணும். அதுக்குள்ளே ஓடி வந்துட்டு இருக்கான் பயப்புள்ள. தரமான லூட்டு இல்லை, பரவாயில்லையே. இந்த கண்ணெல்லாம் ஹெட்ஷாட் அடிக்குதா? ஓகே ஓகே, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஸ்கின் எல்லாம் முக்கியம் இல்லை தலைவா, எந்த கன்று நல்லா அடிக்குதோ அந்த கன்று தான். பாட்டு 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 பாடிட்டே ப்ளே பண்ணுவோமா? என்ன பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்கள், பாடிட்டே ப்ளே பண்ணுறேன்.
Double takedown.
என்ன பாட்டு பிடிக்கும்னு சொல்லுங்க கைஸ். உசுரே நீதானே நீதானே கடலாக. நம்மள எவனாச்சும் அங்கேருந்து வாட்ச் வாட்ச் பண்ணிட்டு இருக்க போகிறான் டைட்டாக. உள்ள என்ன இருக்கு? வேஸ்ட்டு, நம்ம வெளியே போயிடலாம். கமான் கைஸ், என்னங்க இன்னைக்குன்னு பார்த்து லைவ் யாருமே வரல. அழகுக்கு அழகு சேர்த்த அழகு தேவதையே, பீமா போல இருந்த என்ன சுக்குநூறா உடைச்சிட்டே. ஸ்டீல் பாயா நான் இருந்தேன் என் பாயா ஆயிட்டண்டி. நீ சொல்லு நான் வருவேன் உங்க வீட்டு மருமகனா. பாட்டு எப்படி இருக்கு? கமெண்ட் கமெண்ட் கருபா. தமிழ் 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 தான் தமிழ் தான் ப்ரோ தமிழ். எனிமி மாட்டினா செஞ்சு விட்டுடலாம். பார்த்தாச்சு, நம்ம எனிமியை பார்த்தாச்சுங்க. எங்கே போயிட்டான்னு தெரில. அவனை தேடி போகிறதுக்குள்ளே நம்மள எவனாச்சும் போட்டுருவான் போல்.
டேய் நான் பாம் பக்கிரிடா. என்னடா எங்கடா எங்கடா நீ ஓடுற கைப்புள்ள. உயிரை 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 கையில பிடிச்சிட்டு ஓடுறா. அடங்க ஐயால, நான் அடிக்க வேண்டிய ஷாட்லாம் அவன் அடிச்சுட்டு இருக்காங்க. டேய் ஐயால, இது வேற.
Triple takedown.
அவன் வேற எந்த சைடு வருவானே தெரிய மாட்டேங்குது. ரெண்டே பேர் தான். சரியான லேபிள் சதுரம் விட்டு போயிட்டோம். லைஃபே வேஸ்ட்டுங்க. சரி கைதி ஆயிட்டோம். போடு.
Quadra takedown.
நான் தான்டா சிவனோட சாமி.
ஓகே மச்சான், நாங்கள் தான்ப்பா வின்னு. வின் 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 பண்ணியாச்சு கைஸ். ஓகே ஓகே கைஸ், மறுபடியும் நாளைக்கு ஒரு லைவ்ல சந்திக்கலாம். இன்னைக்கு அடங்கொய்யால என்னடா ஆயிரத்தி நாற்பத்தொம்போது ரூபா, அநியாயமா இல்லையாடா? இன்னைக்கு நான் நினச்ச மாதிரி இல்லைங்க. So okay, bye guys.